அண்ணா ஒரு 6 மணிக்கு மேலே ஆயிரும் கேட்டிருக்கேன்.
6 மணிக்கு மேலே ஆயிடுங்களா?
சரிங்க, கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம் வந்துடும்னா நான்
உங்களுக்காக கடை திறந்து உட்கார வச்சுருக்கேன். சரிங்களா? ஸ்கூல்லேருந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் விட்டுருக்காங்க. டாக்டர் ஸ்லிப்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நம்பிக்கை இல்லைன்னா கேட்டு பாருங்க. சரியா?
அது நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணி, நான் ஃபோன் பண்ணதை எடுத்து சொல்லியிருந்தீங்கன்னா.
அண்ணா ஃபோன் பண்ணி நான் எடுக்க முடியாது. நான் சில நேரம் வண்டி ஓட்டிகிட்டு இருப்பேன். சரியா? வண்டி ஓட்டிட்டு இருப்பேன், எடுக்க முடியாது. இப்போ நீங்கள் வண்டி ஓட்டிட்டு நான் எத்தனை வாட்டி கால் பண்ணி எடுத்து ஒரு டைம் எடுத்துகிட்டே இருப்பீங்களா? எல்லாத்துக்கும் மனுஷன் தான். சரிங்களா? நானும் மனுஷன் தான். எல்லா நேரத்துக்கும் ஃபோனு கையிலேயே வச்சுட்டு இருக்க முடியாது.
சரி, என்னோட நம்பர் சொல்கிறேன்னா அது மட்டும் எத்தனை மிஸ்டு கால் வந்திருக்குன்னு மட்டும் பாருங்க.
ஆ ஏங்க மிஸ்ட் கால் நான் பார்த்தேங்க, மிஸ்ட் கால் வந்திருக்குங்க.
பார்த்தீங்களாங்கண்ணா?
ஆ எடுக்க முடியல, என்ன பண்ணுறது? நானே சாயந்தரம் கடை திறந்து. நீங்கள் காலையில் வந்தீங்களா கடைக்கு?
காலையில் வரல,
ஆ அப்புறம் காலையில் வந்து துற பூட்டியிருக்கோம். சரி, அப்போ தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
காலையில் பூட்டி இருக்குன்னு தான் சொன்னாங்க.
ஆ ஆமாம்.
தெரிஞ்சவங்க மூலமாக வேற ஒருத்தர் சார் வந்திருந்தாரு, அவர் கடை மூடி இருக்குன்னு தான் சொன்னாங்க.
அப்புறம் ஆ ஆமாம். அப்போ அப்புறம் என்ன வெளியே போய்ட்டு வண்டியில் வண்டி ஓட்டிகிட்டு இருப்போம். சும்மா இப்போவே கட்டுனா எங்கே பாருங்க, யாருமே காசு நீங்கள் வேலைக்கு உங்களுக்கு கமிஷனுக்கோசரம் நீங்கள் உங்கள் இன்சென்டிவ் வரதுக்காக நீங்கள் பேசுகிறீங்க. சரியா? எங்களுக்கு நான் யோசிச்சு பாருங்கள்.
இன்சென்டிவ் இல்லைன்னா எங்களுக்கு எவ்வளோ ப்ரெஷர் போடுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுங்களா?
ப்ரெஷர் நானும் அந்த ப்ரெஷரும் தான். மார்க்கெட்டு பேச கடையை வச்சுருக்கேன்.
ஆ தெரியுங்கண்ணா.
சரியா? ஆ அப்புறம் உடனே வந்து கட்டுங்கன்னா இருந்தால் கட்ட மாட்டோமா? அது என்னது? எங்கேயாச்சும் கடன் வாங்கினா இதுக்கோசரம் நான் பிச்சை எடுக்க முடியுமா?
நான் நீங்கள் டியூக்கு முன்னாடி டேட் வந்து நான் கேட்கல, டியூக்கு முன்னாடி டேட் வந்து கேட்கலண்ணா, டியூ டேட்டில் தான் நான் வந்து கேட்குறேன்.
எங்கேயாச்சும் ஏற்ப எங்கேயாச்சும் ஏற்ப ஆ டியூ டேட்டில் தான் நானும் கட்டுறேன்னு சொல்கிறேன்.
முந்தான நேற்று கேட்கல.
டியூ டேட்டில் தான் நானும் கட்டுறேன்னு சொல்கிறேன். அடுத்த நாள் சொல்லி உங்கள்கிட்ட அடுத்த நாள் சொல்கிறேன். நான் வாய் பேச, நான் உண்மையை நான் பேசுகிறேன்.
நான் இப்போ நான் வாய் பேசுகிறேன்.
வாய் பேசலையே நான்.
நீங்கள் வீடியோ எடுத்துகிட்டு சண்டைக்கு வந்துட்டு இருக்கிறீங்க.
சண்டைக்கு வரலீங்க. நீங்கள் உடனே எடுத்தோடனே வந்து கட்டுங்கன்னா அப்புறம் என்ன அர்த்தம்? யார்ட்டையாச்சும் வாங்கி கட்டுங்க என்ன அர்த்தம்? பிச்சை எடுக்க சொல்கிறீங்களா எங்களை? ஆ ஆ
நீங்கள்
சொல்லும்போதேப்பா கட்டுவாங்க.
ஆ யார்ட்டையாச்சும் வாங்கி கட்டுங்க.
குழுவோட ரூல்ஸ் என்னன்னா, குரூப்பில் இருக்கிறவங்க 3 பேர் சேர்ந்து கட்டணும்.
இன்றைக்கி தாங்க டியூ டேட்டு.
குரூப் மெம்பர்ஸ் கேட்டு கேளுங்க.
யார்ட்டையாச்சும் வாங்கினா பிச்சை எடுக்க முடியும் சொல்லுங்கள்? நான் போய்
நீங்கள் எப்படி வாங்கி கொடுத்துட்டு
உங்க காசு நீங்க கட்டிட்டீங்களா குழுவுக்கு?
எல்லாம் மாதம் மாதம் கரெக்டாக கட்டிகிட்டு இருக்கேங்க.
கொடுக்கல?
இந்த மாதம் இன்றைக்கி தான் டியூ டேட்டுங்கக்கா. இன்றைக்கி பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிருக்கேன்.
இன்னைக்கு கட்டுறது
ஃபோன் எடுக்க முடியல. சரி வந்து கடையை 5 மணிக்கு தான் வந்தேன்.
சரிண்ணா, வாங்கண்ணா.
குழுவுக்காரர்கிட்ட இதெல்லாம் சொல்லக்கூடாது. நம்ம குழு நானும் எடுத்திருக்கேன்ப்பா.
ஆ அதான். ஆ
காலையிலேருந்து பாருங்க எத்தனை டைம் கூப்பிட்ருக்கேன் பாருங்க.
குழுவுக்காரர்கிட்ட
ஆமாம், நான் ஒரு நாள் கூட சொல்லலை, நாளைக்கு கூட சொல்லலை, இன்னைக்கு கட்டிடுறேன்னு சொல்கிறேன் 6 மணிக்கு மேலே.
பாருங்க, இந்த நம்பருக்கு இங்க பாருங்க, இந்த நம்பருக்கு எத்தனை டைம் கூப்பிட்ருக்கேன்னு பாருங்க. ஒரு ஃபோன் அட்டன் பண்ணி ஏதாவது சொல்லணுங்களா?
சரிங்க கூப்பிட்டேன், நான் இல்லைன்னு சொல்ல.
ஆமா சொல்லணும்.
ம்,
அதே வீட்டுல பையனுக்கு உடம்பு முடியல.
ஆ நான் அதுக்கு அலைஞ்சிட்டு இருப்பேனா இல்லை ஃபோன் எடுத்து அட்டன்
அதுதான் நான் எதுவுமே பேசல.
இல்ல
இப்போ
பண்ணி பேசிட்டு இருப்பேனா சொல்லுங்கள்?
குழுவுக்காரர்
தரேன்னாரு, நான் வெயிட் பண்ணி வாங்கிட்டு போறேன்னு தான் சொல்றேன்.
ஆ மனுஷன் எல்லாருமே ஃபோனை கையிலே வச்சுட்டு இருக்க முடியுமா?
இப்போ அவரே வாயை கலரி வீடியோ எடுக்கிறேன்.
சரி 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 ஒரு கொடுங்க.
ஆ
குழுவுக்கு வந்து கொடுக்க
நான் நாளைக்கு கூட சொல்லலைங்க, இன்னைக்கு சொல்லி கட்டி விட்றேன்னு சொல்கிறேன். அப்புறம் உடனே நீ வாங்கி எங்கேயாச்சும் வாங்கி கட்ட பிச்சை எடுக்க முடியும் சொல்லுங்கள்? நான் ஆ ஆ இப்போ இருக்குது இப்போ எல்லாருமே யாருக்காச்சும் ஒரு 1000 ரூபா கேட்டால் உங்கள்கிட்டயே ஒரு 1000 ரூபா கேட்க கொடுப்பாரா இவர்?
அதெல்லாம் யார்ட்டையும் வாங்க முடியாது. நம்ம
அப்புறம்
குழுவுக்காரவங்க நம்ம செத்து வீட்டில் கிடந்தாலும் எங்க கட்டிதான் ஆகணும். இப்படித்தான் எல்லா
இல்லை குழுக்கான யாராக இருக்கட்டும், மனிதாபிமானம் வேணாமா? ஆ ஆ வந்தோடனே எங்கேயாச்சும் வாங்கி கொடுன்னா
அதெல்லாம் இருக்காது அவங்களுக்கு. சரி சாயங்காலம் போல கட்டிருங்க. இது எதுக்கு விடுங்க.
இவர் ஒரு கஷ்டம்னா யாராவது தருவாங்களா? இவருக்கு இன்சென்டிவ் வரல, மச்சான் எனக்கு இன்சென்டிவ் தரல, ஒரு 2 ரூபா கொடுறா, நான் ஏதோ அர்ஜென்ட்
இங்க பாருங்கண்ணா, நான் அமைதியா இருக்கேன். என்ன வாய் கலரிட்டு இருக்காதீங்க, ஓவரா பேசிட்டு இருக்கீங்க.
ஆமாம், நான் வந்து நான் ஓவராக பேசலையே, நான் ரீசன் தான் பேசுகிறேன்.
இப்போ நான் அமைதியா தானே இருக்கேன்.
நான் ஓவராக பேசலைங்கண்ணா.
நான் நீங்க பணத்தை ரெடி பண்ணுங்க, நான் அது வரைக்கும் வெயிட் பண்ணி வாங்கிட்டு போறேன் தானே
நீங்கள் நான் ஓவராக ஒன்று
அது எப்படிப்பா
சொல்றேன்.
பேசலைங்க.
ஏதாவது வாய் பேசுறேன்னா
ஆ அது எப்படி கேளுங்க.
ஒரு 8 மணி 9 மணி கூட ஆகும்.
ஆ ஆ ஆ
அவங்க அக்கௌண்ட்ல போட்டு விடுவாங்க.
சரி, நான் ஏதாவது பேசுறேன்னு சொல்றேன். அப்போனா பண்ணா எடுத்தா நான் போயிருப்பேனே.
பேசலப்பா.
ஃபோன் பண்ணா எடுக்கவே மாட்டேங்கிறாங்களே.
சரி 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 சரி.
ஏங்க ஃபோன் பண்ண எடுக்க முடியாத சுச்சுவேஷன் எல்லாத்துக்கும் வருங்க.
சூழ்நிலைக்கு
ஃபோனை என்னமே கையில் எவனும் வச்சிருக்க மாட்டான்.
அது
சரி, நான் இத்தனை ஃபோன் பண்ணி எடுக்க மாட்டீங்களா?
எடுக்க முடியலன்னு சொல்கிறல, சுச்சுவேஷன் சொல்லல.
நான் வரும்போது கூட இன்ஸ்டா தான் பார்த்துட்டு இருந்தேன்.
ஏங்க அது வேறு ஃபோனுங்க.
அது அவங்க சூழ்நிலை, அவங்க இது வீட்லேயும் ஒருத்தரும் இல்லை.
நான் 2 நம்பருக்கும் கூப்பிட்டேன்.
சரிப்பா விடுப்பா, 9.